அவர்கள் செல்வத்தை முழுமையாக கொள்ளையடிக்க சென்ற இடம் அழகாபுரி. இந்த பட்டினத்தின் தலைவன் தான் குபேரன். குபேரனின் ஊருக்குள் அத்துமீறி புகுந்தது ராட்சச படை. அழகாபுரி அரசன் குபேரன் அசுர படையின் அத்துமீறல் கண்டு அதிர்ந்து போனான். அவனுக்கு அசுரர்கள் சிவபெருமானிடம் பெற்ற வரம் பற்றிய வரலாறு முழுமையாக தெரியும். சூரபத்மனை வெல்ல இயலாது என்பதை புரிந்து கொண்ட அவன் பொன்னோடும் மணியோடும் சூரபத்மனை சரணடைந்து, பத்மாசுரனே, நான் இன்று முதல் உங்கள் அடிமை. நீங்கள் விரும்பும் போதெல்லாம் பொருளை கொண்டு வந்து கொட்ட வேண்டியது என் கடமை. நான் தங்களை சரணடைகிறேன் அப்படின்னு சொல்லிக் கொண்டு இருக்கும் போதே அந்த செல்வபுரியின் வனப்பை கண்ட அசுரப்படையினர் ஊருக்குள் புகுந்து அத்தனை செல்வத்தையும் கொள்ளையடித்தனர். தன் நாடு அலங்கோலமானது கண்டு குபேரன் பெரிதும் வருத்தப்பட்டான். சூரபத்மன் அவனது பேச்சை பொருட்படுத்தவே இல்லை. அனைத்து செல்வத்துடன் படைகள் புறப்படட்டும் என ஆணையிட்டான். குபேரபுரி அடுத்து அவன் வடகிழக்கு திசையை நோக்கி சென்றான். அந்த திசைக்கு அதிபதி ஈசானன். இவனை பார்த்த சூரன் அப்படியே ஒதுங்கி கொண்டான். அசுரர்களிடம், வேண்டாம், இவனை வெல்ல நம்மால் இயலும் என எனக்கு தோன்றவில்லை. இவனை உற்று நோக்குங்கள். இவனுக்கு 3 கண்கள் இருக்கின்றன. நமக்கு வரமளித்த சிவனும் முக்கண்ணன். ஒருவேளை அவர்தான் இவனோ என என்ன தோன்றுகிறது. வம்பை விலைக்கு வாங்க வேண்டாம் என படைகளை கட்டுப்படுத்திவிட்டு கிழக்கு நோக்கி கிளம்பினான். கிழக்கு திசையில்தான் தேவர்களின் தலைமை இடமான இந்திரலோகம் இருந்தது. அசுரப்படை அகோரமாய் கத்திக்கொண்டே அங்கு புகுந்ததோ இல்லையோ, எல்லோரையும் விட்டுவிட்டு இந்திரன் ஓடோடி சென்று ஆகாய மேக கூட்டங்களிடையே தலைமறைவாகிவிட்டான். தேவலோக தலைநகரான அமராவதி பட்டினத்தை சூறையாடினார்கள் அசுரர்கள். ஒரு அறையில் பதுங்கியிருந்த 100க்கும் மேற்பட்ட தேவ மாதர்கள் அசுரர்கள் கண்ணில் பட அவர்களை சிறைப்பிடித்து இழுத்து சென்றார்கள். ஒளிந்திருந்த தேவர்களை கைது செய்து அவர்களின் தலையில் அமராவதி பட்டினத்து செல்வங்களை ஏற்றி சுமந்து வர செய்தார்கள். இதையடுத்து அக்னியின் கோட்டைக்குள் புகுந்தன அசுரப்படை. அக்னி சாதாரணமானவனா? தைரியசாலியான அவன் அசுரர்களை நோக்கி தன் ஜுவாலையை வீசி அருகில் நெருங்க விடாமல் செய்தான். ஆனால் சூரபத்மனின் தம்பி தாரகன் அக்னியின் மீது பாசுபதாஸ்திரத்தை எய்தினான். இது அவனுக்கு சிவபெருமான் கொடுத்த பரிசு. சிவனின் அஸ்திரத்துக்கு கட்டுப்பட வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளானான் அக்னி. காரணம், அந்த அஸ்திரம் நெருப்புக்கே நெருப்பு வைக்கக்கூடியது. தன் அக்னிலோகம் மட்டுமின்றி சர்வலோகமும் அந்த அஸ்திரத்தால் அழிந்து போய்விடும் என்பதால் அக்னி வேறு வழியின்றி சூரனிடம் சரண் புகுந்தான். தாரகன் அவன் மீது இரக்கப்பட்டான். அக்னியே, நீ குபேரனைப் போலவோ இந்திரனைப் போலவோ பயந்து ஓடவில்லை. உன்னால் முடிந்தளவு என்னிடம் போராடினாய். எனவே இந்த பட்டினத்துக்கு நீயே ராஜாவாக தொடர்ந்து இரு. ஆனால் எங்களை பொறுத்தவரை நீ பணியாளன். நாங்கள் வர சொல்லும் இடத்துக்கு வர வேண்டும் அப்படின்னு ஆறுதல் சொன்னான். ஆனாலும் இந்த சமாதான பேச்சுவார்த்தை முடிவதற்குள் அசுர படைகள் அக்னி பட்டினத்தை அழித்து அங்கிருந்த பொருட்களை எல்லாம் கொள்ளையடித்தனர். இதையடுத்து தென் திசை நோக்கி கிளம்பியது அசுரப்படை. தெற்கே யமலோகம். வாழ்க்கையின் கடைசி கட்டத்தில் இங்கு வரவேண்டியவர்கள் இதோ இப்பொழுதே வந்துவிட்டார்கள். யமன் சாதாரண ஆசாமியா? அவனை யமகாந்தன் என்றல்லவா சொல்வார்கள். அந்த புத்திசாலி தன் லோகத்தில் விளைந்த அரிசி, பயறு வகை உளுந்து சகிதமான படை ஊருக்குள் வருவதற்கு முன்பே நுழைவிடத்தில் போய் நின்றுவிட்டான். வந்த தாரகனின் தாழ் பணிந்து, ஐயனே, நான் நீங்கள் சொல்லும் நபரை மட்டும்தான் சிறைப்பிடிப்பேன். யாருக்காவது விதி முடிந்தால் கூட நீங்கள் கட்டளையிட்டால் அவரை பிடிக்க மாட்டேன். என் பட்டினத்தை மட்டும் ஏதும் செய்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்றான். யமன் மீதும் இரக்கம் கொண்ட தாரகன் படைகளை ஊருக்குள் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டான். இப்படியாக நிருதி, வாயு, வர்ண லோகங்களுக்கும் சென்று வெற்றி கொடி நாட்டினர் அசுர படையினர். இதன் பின் தாரகனுக்கு ஸ்ரீமன் நாராயணன் பள்ளி கொண்டிருக்கும் வைகுண்ட லோகத்தை ஜெயிக்கும் எண்ணம் வந்துவிட்டது. படைகளை வைகுண்டம் நோக்கி திருப்பினான். தங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கும் படையை பார்த்து மகாலட்சுமியும் கலங்கி போனார்கள். பிரபு, இது என்ன துக்கம்? பாருங்கள், அசுர படைகள் நம்மை நோக்கி வருகிறார்கள். அவர்களை தடுக்க முற்படாமல் தூங்கிக் கொண்டிருக்கிறீர்களே. உங்களுக்கு இந்த ஆதிசேஷன் மீது படுத்துவிட்டால் வீடு வாசல் பற்றி கவலையே கிடையாது. எழுந்திருங்கள் அப்படின்னு சொல்லி பதற்றத்தோட சொல்றாங்க. மகாவிஷ்ணு சிரிக்கிறாரு. தேவியே, என்ன கலக்கம்? நான் கண்மூடி இருந்தாலும் உலகத்தில் நடப்பதை கவனிக்க தவறுவது இல்லை. என்ன செய்வது? சில சமயங்களில் நம் பக்தர்களை சோதிக்கிறோம், சில சமயம் பக்தன் நம்மை சோதிக்கிறான். இந்த அசுரர்கள் பெரும் தவம் செய்து முக்கண்ணனான என் மைத்துனரிடமே வரம் பெற்றவர்கள். அவர்களை என்னால் எதுவும் செய்ய முடியாது. வேண்டுமானால் நானும் அவர்களுக்கு ஏதாவது பரிசு வேண்டுமானால் கொடுக்கலாம். கால் வலிக்கிறது, பிடித்து விடுங்கள், அவர்கள் இங்கு வரட்டும், பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி கண்களை திரும்ப மூடிட்டாரு. இப்ப அசுரப்படை வைகுண்டத்தை முற்றுகையிட்டு விட்டது. மகாவிஷ்ணு அனைத்தையும் அறிந்தவர். அவர் சயனத்தில் ஆழ்ந்திருப்பதென்ன தூக்கத்திற்கு ஒப்பானதா? கிடையவே கிடையாது. சர்வ வியாபியான அவர் தூக்கம் ஏது? உலகை பாதுகாக்கும் பொறுப்புள்ள அவர் ஆவேசமாய் எழுந்தார். தனது பஞ்சஜன்யம் என்னும் வெற்றி சங்கையும், நந்தகம் என்ற கத்தி, கௌமோதகி என்ற கதாயுதம், சுதர்சன சக்கரம், சார்ங்கம் என்ற வில் ஆகிய ஆயுதங்களுடன் அசுர படைகளை அழிக்க புறப்பட்டார். சிவனிடம் அருள் பெற்ற அசுரர்களை தன்னால் அழிக்க முடியாது என தெரிந்தாலும் சிவனின் அருள் பெற்றவர்களுக்கு தனது அருளையும் கொடுக்கும் நோக்கத்தில் அவர்களை சந்தித்தார். ஆனாலும் அவர் அருளை பெறுவது அவ்வளவு சுலபமானதா என்ன? சூரர்களுடன் கடும் போரில் இறங்கிவிட்டார் நாராயணன். 12 ஆண்டுகள் கடும் போர் நடந்தது. எந்த ஆயுதமும் சூரர்களை அழிக்காது என்பதை நன்றாக தெரிந்து வைத்திருந்த நாராயணன் அவர்களுக்கு அருளும் நோக்கில் தன் சக்ராயுதத்தை ஏவினார். அது தாரகாசுரனின் மார்பில் பதக்கமாய் பதிந்தது. நாராயணன் தாரகனிடம், சூரனே, நீ சிவனிடம் வரம் பெற்றதை நான் அறிந்தாலும் உனக்கு அருளும் நோக்கிலே சக்ராயுதத்தை பரிசாய் தந்தேன். நீ உன் இஷ்டம் போல இந்த லோகத்தையும் உனதாக்கி கொள்ளலாம் அப்படின்னு சொன்னாரு. தாரகன் அவரிடம் இருந்து விடைபெற்றான். பின்னர் சூரபத்மன், தாரகன், சிங்கமுகன் ஆகிய சகோதரர்கள் நந்திகேஸ்வரரின் அனுமதியுடன் சிவபெருமானை சந்தித்து ஆசி பெற்றனர். சகல அண்டங்களையும் வென்றது குறித்து கூறினர். சிவபெருமான் அவர்களை வாழ்த்தி ஒவ்வொரு அண்டத்திற்கும் ஒரு தலைவரை நியமித்த பின்னர் அவற்றின் நடுநாயகமாக விளங்கும் ஓரிடத்தில் கோட்டையை கட்டி ஆட்சி செய்ய அனுகிரகம் செய்தார். இந்த இடத்துல நம்ம எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும். தேவர்கள் ஏன் அல்லல் பட வேண்டும் என்று, அசுரர்களை ஏன் இறைவன் உற்சாகப்படுத்த வேண்டும் என்பது.
தேவர்கள் என்றாலும் மனிதர்கள் என்றாலும் கந்தர்வர்கள் என்றாலும் பிற வகையினர் என்றாலும் தவறு செய்யும் பட்சத்தில் அதற்குரிய தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும். மகாவிஷ்ணுவிடம் தேவர்கள் ஓடினர். பரந்தாமா, பரமசிவன்தான் அசுரர்களுக்கு வரங்களை தந்தார் என்றால் தாங்களும் தங்கள் சக்கராயுதத்தை அவர்களுக்கு வழங்கிவிட்டீர்களே, இது நியாயமா? நம்மை ஆபத்து சூழ்ந்து கொண்டுள்ளதே அப்படின்னு சொல்றாங்க. அவங்க கிட்ட பரந்தாமன் வந்து, தேவர்களே, முன்பொரு முறை பரமசிவனின் மாமனார் தட்சன் நடத்திய யாகத்திற்கு அந்த லோக அதிபதியின் அனுமதியின்றி சென்றோம். அவன் கொடுத்த ஹவிர் பாகத்தை ஏற்றுக்கொண்டோம். அந்த பாவத்தின் பலன் உங்களை மட்டுமல்ல என்னையும் சேர்ந்து கொண்டது. அதன் பலாபலனை இப்பொழுது அனுபவிக்கிறோம். பரமேஸ்வரன் போட்டுள்ள இந்த முடிச்சை அவிழ்க்க அவரால் தான் இயலும். தவறு செய்த நாம் தண்டனையை அனுபவித்தேதானே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. பரந்தாமனின் பேச்சில் இருந்த நியாயத்தை உணர்ந்த தேவர்கள் தலைகுனிந்தார்கள். ஒரு நிமிட நேரம் செய்த தவறுக்காக 108 யுகங்கள் அசுரர்களின் கொடுமைக்கு ஆளாக நேர்ந்ததே அப்படின்னு வருத்தப்பட்டாங்க. பரமேஸ்வரனை இரண்டாம் முறையாக சிவலோகத்திற்கே சென்று சந்தித்த சூரர்கள் வீர மகேந்திரபுரம் என்ற நகரத்தை ஸ்தாபித்தனர். பிரம்மா அவனுக்கு முடிசூட்டினார். விஷ்ணு முடிசூட்டு விழாவில் பங்கேற்றார். அவரை சூரபத்மன் வைகுண்டத்துக்கே அனுப்பிவிட்டான். தேவர் தலைவரான இந்திரன் அசுரன் உமிழும் வெற்றிலை எச்சிலை பிடிக்கும் பாத்திரத்தை கையில் பிடித்து கொண்டான். வாயு சாமரம் வீசினான். பணப்பை இருந்த குபேரன் கையில் அசுரன் எடுத்து கொடுக்க வேண்டிய பாக்குப்பை இருந்தது. மென்கொற்ற குடையை சூரிய சந்திரர்கள் பிடித்திருந்தனர். இப்படி தேவர்கள் எல்லாம் ஆளுக்கு ஒரு வேலையை செய்ய உத்தரவிட்டான். மகேந்திரபுரியை நிர்மாணித்த விஸ்வகர்மாவின் மகள் பத்ம கோமாலை, பேரழகியான இவளை பத்மாசுரன் திருமணம் செய்து கொண்டான். சந்திரனின் உதவியுடன் உலகில் உள்ள அழகிகளை மயக்கி தன்னுடன் சேர்த்து கொண்டான். கணவன் அசுரனாயினும் அவன் மனம் கோணாமல் பதிபக்தி மிளிர அவனுடன் வாழ்ந்து வந்தாள் கோமலை.